அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல திருவள்ளூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட survey முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பத்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாவட்டம். ஆக்சுவலா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற சில சட்டமன்ற தொகுதிகள் வந்து chennai யை சேர்ந்த தொகுதிகளாகவே கருதப்படும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அம்பத்தூர், ஆவடி மாதிரியான தொகுதிகள். திருவள்ளூர் அப்படின்றதே ஒரு பார்வை அடிப்படையில சொல்றேன், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி வரைக்கும் தான். அதன் பிறகு வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள்லாம் chennai யை சேர்ந்த தொகுதிகளாகவே கருதப்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த திருவள்ளூர் மாவட்டமானது இருக்கு. இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கிடைச்ச டேட்டாவை பார்க்கும்போது எனக்கு உண்மையாவே நான் ரொம்ப ஸ்டன் ஆனேன். ஸோ இப்போ நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம லைனா பார்க்கலாம். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயல், அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர் இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கினது தான் இந்த திருவள்ளூர் மாவட்டம். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள்லையுமே திமுக கூட்டணி தான் வின் பண்ணுச்சு. பொன்னேரியில மட்டும் காங்கிரஸ் போட்டியிட்டதுன்னு நினைக்கிறேன், திமுக கூட்டணி தான் அதுவும். ஸோ இந்த கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சாம்பிள்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two two six, D M K one thirty one, A D M K sixty one, others thirty one. Percentage wise T V K fifty percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K twenty nine percentage, A D M K thirteen percentage, others eight percentage. அடுத்த தொகுதி பொன்னேரி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் நானூற்றி முப்பத்தோரு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two one seven, D M K one seventy two, A D M K thirty one, others eleven. Percentage wise T V K fifty one percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K forty percentage, A D M K seven percentage, others two percentage. அடுத்த தொகுதி திருத்தணி சட்டமன்ற தொகுதி. இருநூத்தி அறுபத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K one thirty six, D M K seventy nine, A D M K thirty four, others fourteen. Percentage wise T V K fifty two percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K thirty percentage, A D M K twelve percentage, others six percentage. அடுத்த தொகுதி திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி முப்பத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two forty one, A D M K one seventy eight, D M K one zero one, others seventeen. Percentage wise T V K நாற்பத்தஞ்சு சதவீதம், A D M K thirty three percentage, D M K eighteen percentage, others four percentage. அடுத்த தொகுதி பூந்தமல்லி தனி தொகுதி. இங்கே மொத்தம் அறுநூறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K three zero nine, D M K one seventy eight, A D M K hundred, others thirteen. Percentage wise T V K fifty two percent, D M K thirteen percentage, A D M K sixteen percent, others two percent. அடுத்த தொகுதி ஆவடி சட்டமன்ற தொகுதி. நிறைய பேர் இந்த தொகுதியோட டேட்டா கேட்டிருந்தீங்க. நானூற்றி முப்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். D M K one twenty, T V K two one two, A D M K seventy nine, others nineteen. Percentage wise T V K forty nine percent, nearly fifty percentage கிட்ட லீட் பண்ணுது. D M K twenty seven percent, A D M K eighteen percent, others six percentage எடுத்து அடுத்தடுத்த பொசிஷன்ல இந்த தொகுதியில இருக்காங்க. அடுத்த தொகுதி மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K one twenty nine, A D M K one ten, D M K seventy seven, others sixteen. Percentage wise T V K thirty nine percentage எடுத்து லீட் பண்ணுது. A D M K thirty three percentage, D M K twenty three percentage, others five percentage.
அடுத்த தொகுதி அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் இண்டஸ்ட்ரியல் காரிடார், ஐடி காரிடார்ஸ்லாம் இங்கே நிறையவே இருக்கு. ஸோ இது அர்பன் சீட்டுன்றதுனால நிறைய சாம்பிள்ஸ் எங்களால் கலெக்ட் பண்ண முடிஞ்சது. ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். T V K three zero one, D M K two two five, A D M K thirty one, others twelve. Percentage wise T V K fifty three percentage, D M K forty percentage, A D M K five percentage, others two percentage. A D M K கம்ப்ளீட்டாக இந்த தொகுதியில் வந்து ஒரு மோசமான தோல்வியை வந்து எதிர்கொள்ளும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு கட்சி எதிர்கட்சிக்கான ஒரு ஆதரவே அங்கே இல்லை, எதிர்கட்சிக்கான ஒரு பலமே அங்கே தெரியல. மக்கள் வந்து ஒரு ஆப்ஷனாகவே ஏடிஎம்கேவை இந்த தொகுதியில பார்க்கல. அடுத்த தொகுதி மாதவரம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் நானூற்றி முப்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் D M K one seventy seven, T V K one thirty one, A D M K ninety one, others thirty one. Percentage wise D M K forty one percent, T V K thirty percent, A D M K twenty one percent, others eight percent. So இந்த தொகுதியில தான் dmk ஒரு நல்ல லீடு எடுத்திருக்கு. ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்து இந்த சீட்டை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு டிஎம்கேக்கு. திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி அறுநூத்தி முப்பத்தஞ்சு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். T V K three two six, D M K two hundred, A D M K ninety six, others thirteen. Percentage wise T V K fifty one percentage, D M K thirty one percentage, A D M K fifteen percentage, others three percentage. So Thiruvottiyur சட்டமன்ற தொகுதியில் தவெக உறுதியாக வெற்றி பெறும். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த ஓட்டிங் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு ஸ்வீப் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஒரு தொகுதியிலையும் என்னோட கீ டேக்அவேஸ் அல்லது அப்சர்வேஷன்ஸை இப்போ நான் சொல்கிறேன். கும்மிடிப்பூண்டியை பொறுத்த வரைக்கும் Tvk ஐம்பது சதவீத வாக்குகளை கடந்து முன்னிலை வகிக்கிறதுனால உறுதியாக தவெக அந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மோரோவர் அந்த தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு தான் இந்த தடவை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சில சோர்சஸ் மூலமா கேள்விப்பட்டேன். ஸோ அது நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா தவெக ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணி அந்த தொகுதியில வெற்றி பெற்றுடும். டிஎம்கேக்கு அங்கே ஆன்டி இன்கம்பன்சி ரொம்பவே அதிகம். ஏடிஎம்கேக்கு ஸ்டேக் இல்லை, அதனால நிச்சயமா தவெக முன்னிலை வகிக்குது அந்த தொகுதியில, நிச்சயமா வெற்றியும் பெறும். அடுத்த தொகுதி பொன்னேரி. இந்த பொன்னேரி தொகுதி வந்து ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் காஸ்ட், தனி தொகுதின்றதுனால டிவிகேக்கு ஏற்கனவே அங்கே பலம் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே தனி தொகுதிகளில் தாவேக்காக்கு ஒரு பேஸ் அண்ட் சப்போர்ட் இருக்குது. அதனால இந்த பொன்னேரி தொகுதியில நிச்சயமா தவெக வெற்றி பெறுவதற்கான முகாந்திரம் நல்லாவே தெரியுது. அண்ட் இந்த தொகுதியை காங்கிரஸ்க்கு தான் நிச்சயமா திமுக அலையன்ஸ்ல வந்து ஒதுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கடந்த முறையும் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்றது. ஸோ இந்த முறையும் காங்கிரஸ்க்கு ஒதுக்குனாங்க அப்படின்னா நிச்சயமா தவெக இந்த தொகுதியில ஒரு நல்ல லீட் எடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அடுத்த தொகுதியா நம்ம பார்ப்பது திருத்தணி தொகுதி. திருத்தணி வந்து ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து அர்பன்ல வர தொகுதின்றதுனால Tvk நல்ல ஒரு லீட் அந்த தொகுதியில கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் எடுத்து தவெக முன்னிலை வகிக்கிறதுக்கு காரணம் அதிமுகவினுடைய வீழ்ச்சி. சிட்டியில அதிமுக எப்போதுமே மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கொடுக்கும். எம்ஜிஆர் காலத்திலே அதிமுகனால பெரிய அளவுக்கு இங்கெல்லாம் வெற்றி பெற முடியல. ஆனா தவெக வந்து அர்பன்ல மிகப்பெரிய கட்சியா இருக்கு. ஆல்ரெடி நம்ம பல டிஸ்ட்ரிக்ட்ஸை பார்த்துட்டோம். ஸோ அந்த டேக்அவே தான் இங்க ஃபாலோ ஆகுது. chennai வந்து தாவேக்காவினுடைய ஒரு கோட்டையா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா chennai மத்திய chennai, தென் chennai, வட chennai யினுடைய கருத்து கணிப்புலாம் பார்த்துட்டோம். அங்கேயும் Tvk forty percentage cross பண்ணி தான் லீட் பண்ணுச்சு. இந்த தொகுதிகளில் பார்க்கும்போதும் அப்படிதான் இருக்கு. ஸோ அர்பன்ல ஒரு மிகப்பெரிய கட்சியா தவெக இருக்கிறது அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்குது, நிர்வாகிகளுக்கும் சரி. ஆனா பெரிய ஆர்கனைசேஷனல் ஒர்க் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் அவங்க பண்றாங்களான்னு கேட்டா அப்படி இல்லை. ஆனா மக்களினுடைய அந்த எழுச்சி, அந்த அந்த ஓட்டிங் பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த திருத்தணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா Tvk வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்த தொகுதி திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி. இங்க நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று Tvk மற்ற தொகுதிகளை விட குறைவான சதவீதமா இருந்தாலும் ஸ்டில் லீட் பண்ணுது. dmk விட ஒரு பத்து சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று இந்த தொகுதியில வந்து வெற்றி பெறும் அப்படின்னு தான் கருதப்படுது. இங்க வந்து யங்ஸ்டர்ஸ் அந்த போலிங் ரேஷியோ வந்து அதிகமா இருக்கு கடந்த மூன்று எலெக்ஷனா இசிஐ வெப்சைட்டோட டேட்டா படி. ஸோ இந்த முறையும் அது அதிகமாச்சு அப்படின்னா நிச்சயமா தவெகவுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் அது பார்க்கப்படுது. அடுத்து பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி ரிசர்வ்டு தொகுதி. ரிசர்வ்டு தொகுதிகளில் எப்போதுமே தவெகவுக்கு ஒரு ஆதரவான ஒரு அலை தான் வீசுது அப்படின்னு இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ பூந்தமல்லி வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து அர்பனில் வர்ற தொகுதி, கொஞ்சம் கிராமப்புறங்களும் இருக்கு. ஆனால் நிச்சயமா தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான முகாந்திரம் இருக்கு. ஏன்னா போலிங் வந்து நகர்ப்புறத்தில் தான் அதிகமாக இருக்கும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதனால நகர்ப்புறத்துல பெரிய கட்சியா இருக்கிற தாவேக்கானால ஈஸியாவே இந்த தொகுதியில வந்து ஒரு ஐம்பது சதவீத வாக்குகளை வந்து கிராஸ் பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா சயின்டிபிக் சாம்பிளிங்ன்றது அதுவே வந்து ஒரு எட்ஜை தான் கொடுக்கும், அதிகமான ஒரு பாசிபிலிட்டிஸை சொல்லாது. ஆனா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி சொல்லுது அப்படின்னா நிச்சயமா அதை விட அதிகமான ஒரு சப்போர்ட்டு தான் தவெகவுக்கு இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்த ஆவடி தொகுதி, நிறைய பேர் எதிர்பார்த்த தொகுதி இதுதான், எப்படிப்பட்ட ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னவே சொல்லியிருந்தேன். நிச்சயமா Tvk க்கு சார்பாக தான் அந்த தொகுதி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஒரு எழுபது சதவீதம் வந்து அர்பனை உள்ளடக்குன ஒரு தொகுதி. இந்த தொகுதியை வந்து முன்னாடி ரிசர்வ்டு தொகுதியா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் கோரிக்கை வச்சாங்க. ஆனா அது அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மாத்தல. இந்த தொகுதி வந்து நாற்பத்தொன்பது சதவீதம் தவெகவுக்கு வந்து சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. அப்படின்னும் போது நிச்சயமா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலதான் இருக்கும். அதனால இந்த தொகுதியில வந்து பெண் வாக்காளர்கள் வந்து அதிகம். அதனால ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்டை Tvk வந்து ஃபீல்டில் கண்டெஸ்ட் பண்ண விட்டாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். மதுரவாயல் தொகுதியில வந்து அதிமுக எப்போதுமே ஒரு பெரிய கட்சியா இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி பல எலெக்ஷன்ஸ்ல. அதனால இந்த முறையும் அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் இங்க சாம்பிள்ஸ் ஆனது டீம் மூலமா கலெக்ட் பண்ணப்பட்டது. ஆனா இங்க Tvk ஏடிஎம்கேவை விட ஒரு ஆறு சதவீத வாக்குகளை வந்து கூடுதலா பெற்று லீட் பண்ணுது. End of the election scenario இது எப்படி வேணா மாறலாம். மறுபடியும் ஏடிஎம்கே முன்னாடி வந்து வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேக்கு ஒரு இறங்கு முகம் தான் இருக்கு. chennai யிலயும் அப்படிதான் இருக்கு. காஞ்சிபுரம் டேட்டா இப்போ வந்துட்டு இருக்கு, அதுவும் அப்படிதான் இருக்கு ட்ரெண்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது நிச்சயமா மதுரவாயில அதிமுக மூணாவது போயிட்டு திமுக ரெண்டாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா Tvk வெர்சஸ் dmk அப்படின்னு இங்கே ஃபைட் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அஸ் ஆஃப் டேட் இன்னைய தேதிக்கு தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறும். அடுத்தது அம்பத்தூர் வந்து அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் அண்ட் டெக்ஸ்டைல், இப்போ டெக்ஸ்டைல் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொகுதியாக இருக்கு அம்பத்தூர். ஸோ அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, வேற மாநிலத்திலேருந்து இங்கே வந்து ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வசிக்கிறவங்களும் இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸும் இருக்காங்க. இப்போ இந்த எஸ்ஏஆர் இம்ப்ளிமெண்டேஷன்லாம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா வந்து அந்த ஓட்ஸ்லாம் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஆட் பண்ணா கூட அது பெரிய வாய்ப்பு தான். ஆயிரம் ஓட்லேயே வின் பண்ண முடியும், நூறு ஓட்லேயே வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது what ever it maybe. ஆனால் இந்த அம்பத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அர்பன்ல தவெக வந்து ஒரு பெரிய லீடு எடுக்குது. யங்ஸ்டர்ஸ்னுடைய போலிங் ரேஷியோ வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நீங்கள் ரிசல்ட் நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு முன்னாடியே அந்த போலிங் ரேஷியோலாம் எலெக்ஷன் கமிஷன் இசிஐ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் போலிங் மட்டும் அதிகமாக chennai யில் இருந்துருச்சுன்னா Tvk ஸ்வீப், அதை மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். ஸோ அம்பத்தூர்ல வந்து தவெக ஐம்பத்தி மூணு சதவீதம் எடுக்குது அப்படின்னா ஆக்சுவல் ரேஷியோ அதை விட அதிகமாக தான் இருக்கும். நிச்சயமாக தவெக வெற்றி பெறும். மாதவரம் வந்து முஸ்லீம் கன்சால்டேஷன் டுவர்ட்ஸ் dmk இருக்கு. அதை வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். அந்த முஸ்லீம் கன்சால்டேஷனை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் Tvk சைடு திருப்பிட்டாங்கன்னா டிஎம்கேவை இந்த தொகுதியில தோல்வி அடைய செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி திருவொற்றியூர். இந்த திருவொற்றியூர் நீங்க பாத்தீங்கன்னா வட chennai யை ஒட்டி வருகின்ற ஒரு தொகுதி தான். என்றாலும் இந்த தொகுதியிலையும் வந்து தவெக ஐம்பத்தொரு சதவீத வாக்குகளை பெறுது. ஸோ இந்த தொகுதியில வந்து dmk ஏடிஎம்கே ரெண்டு பேருமே வந்து பின்னடைவை சந்திக்கிறாங்க. பட் ஏடிஎம்கே வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஒரு மோசமான வீழ்ச்சியை சந்திக்கிறதுனால தான் தவெகவுக்கு இப்படி ஒரு எழுச்சி கிடைக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர பார்க்கும்போது இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள்லையுமே அதிமுகவினுடைய அந்த வீழ்ச்சி தான் தவெகவினுடைய எழுச்சியா இருக்கு. அண்ட் சில தொகுதிகள்லாம் அதிமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. மதுரவாயில் அண்ட் thiruvallur சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் வந்து அதிமுக ரெண்டாவது பொசிஷன் வந்திருக்கு. ஆனா வின் பண்றதுக்கான வாய்ப்பானது எங்கேயுமே அதிமுகவுக்கு இல்லை. அப்புறம் இன்னும் சில கொஷின்ஸ் இருக்கு. கட்சிக்கு கட்டமைப்பு இல்லை, வேட்பாளர்கள் இல்லை, பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லை, அண்ட் பெரிய பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இப்படி சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்கலாம். எப்படி இந்த கட்சிக்கு இத்தனை இடங்களை கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆஸ் அ செஃபாலஜிஸ்டா நான் இப்போ ஒரு ஓட்டர்கிட்ட போய் பேசுறேன், ஒரு ஓட்டை வந்து கணக்கெடுக்கிறேன் அப்படின்னா நான் அதெல்லாம் கேட்க முடியாது. நான் வந்து நீங்க எந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கீங்க, அப்புறம் சில கொஷினரிஸ் வச்சிருப்பேன் அண்ட் சில டெக்னிக்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் வச்சு தான் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்றோம். அப்படி கலெக்ட் பண்ணும்போது அந்த மக்கள் நாங்கள் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், எக்ஸாம்பிள் டிவி கேக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின் போது அதை நான் எப்படி மாற்ற முடியும்? அதை கொஷின் கேட்குற உரிமை எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. நீங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது போடுங்க அப்படின்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்ற பர்செப்ஷன் அண்ட் அவங்க சொல்ற விஷஃபுல் கட்சியை தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி ஆட் பண்ணுவோம். அப்படின் போது மக்கள் டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்பது தொகுதிகள்லையும் சொல்லியிருக்காங்க. அப்படின் போது அது கொஷின் கேட்க நான் தான் யாரு, இல்லை நீங்கள் தான் யாரு?
இந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் இருக்கு. ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து பெரிய கட்சியா சின்ன கட்சியா, பலம் இருக்கா, எம்எல்ஏ ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, தலைவர் நல்லவரா கெட்டவரா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதை நாங்கள் எழுதி தான் ஆகணும். அதை தான் வந்து சயின்டிஃபிக் சாம்பிளிங்ல நான் வந்து அட்ஜஸ்ட் பண்றேன். அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அப்படியே நான் எழுதி கொடுக்கறது கிடையாது. சயின்டிஃபிக் சாம்பிளிங்ன்ற ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி தான் நான் இதை வந்து கால்குலேட் பண்ணி பர்சன்டேஜாக அலாட் பண்ணுறேன். எரர் மார்ஜின்லாம் போக தான். அப்போ ஆக்சுவல் டிவிகேனுடைய பர்சன்டேஜ் எங்கெங்கெல்லாம் ஃபிஃப்டி வருதோ அங்கெல்லாம் சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கும். எரர் மார்ஜின் போக தான் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக நான் மாற்றி எழுதிருக்கேன். அப்போ dmk ஃபார்ட்டி தேர்ட்டிலாம் வர்ற இடத்துலாம் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் தான் அதனுடைய ஆக்சுவல் இருக்கும். பட் அவங்களுடைய பூத்து, ஆர்கனைசேஷன், ஸ்ட்ரக்சர் இது எல்லாத்தையும் வச்சு ஆட் பண்ணி தான் நான் அதை போடுறேன். So booth committee, booth structure, membership இது எதையுமே மக்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லா மாவட்டத்தினுடைய கருத்து கணிப்புகளையும் முடிச்சுட்டு அந்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். நான் என்னென்ன அப்சர்வேஷன்ஸ்லாம் இங்கே பேசுகிறேனோ அது எல்லாத்தையுமே மக்களும் பேசியிருப்பாங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஆனால் என்னென்னா, இப்போ எல்லா மாவட்டத்தையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அந்த வீடியோஸை நான் ரிலீஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க என்னென்ன கருத்து சொல்லுவாங்களோ அது அவங்களுடைய ஓன் பர்செப்ஷனாக இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது புரியும் நான் என்னென்ன அப்சர்வேஷன்ஸ்லாம் சொன்னனோ அது எல்லாமே களத்தில் எப்படி ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இப்போ நான் இந்த வீடியோஸ் கூடயே அதையும் நான் ஆட் பண்ணி போட்டேன் அப்படின்னா அது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். என்னால் இந்த பாயிண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு டேட்டாவை டெலிவர் பண்ணணும், அதுக்காக தான் நான் அதை இப்படி போட்டுட்டு இருக்கேன். வித்தவுட் அந்த survey அந்த வீடியோஸ்லாம் ஆட் பண்ணாமல். சில வீடியோஸ்லாம் நான் வந்து ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்தா கூட உங்களுக்கு புரியும். வீடியோஸ் அதை நிறைய எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ஃபேஸை பிளர் பண்ணணும். ஏன்னா அவங்க ஃபேஸை காட்ட விருப்பப்பட மாட்டாங்க, பெரும்பாலும் விருப்பப்பட மாட்டாங்க, சில பேர் தான் காட்டியிருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே எடிட் பண்ணி தானே போட முடியும். ஃபேஸை பிளர் பண்ணணும் அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் இருக்குது. You know பெரிய கட்சிகள் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டில். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகின்ற பத்து சட்டமன்ற தொகுதிகளில் தவெக ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெறும், dmk ஒரு தொகுதியில் வெற்றி பெறும், A D M K zero, other zero. A D M K கம்ப்ளீட்டாக அந்த தொகுதியில் வந்து காணாமல் போயிடுச்சு. அதனுடைய வாக்குகளை எடுத்து தான் Tvk இங்கே வெற்றி பெறுது. கடந்த முறை பத்து தொகுதிகளை ஸ்வீப் பண்ண dmk அலையன்ஸு இந்த முறை ஒரு தொகுதியில தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. மாதவரம் மட்டும், அந்த மாதவரத்துல மட்டும் Tvk வந்து ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை பண்ணி அந்த முஸ்லீம் ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிட்டீங்கன்னா போதும், அங்கேயும் தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் வந்து இது பெரிய கட்சியா, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ஸை பார்த்துருக்கா, அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. அதை பத்தி எனக்கு எந்த நாலேஜும் தேவை கிடையாது. Every election is different in India. Modern politics அதுதான். ஒரு ஒரு தேர்தலும் புது தேர்தல் தான். ஆம் ஆத்மியா இருக்கட்டும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸா இருக்கட்டும், கேரளாவில் சிபிஎம்மா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாங்க. புது கட்சி எப்படி இப்படி எப்படி ஜெயிப்பாங்க, வர முடியாது, வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மீடியா ஜோக்கர்ஸ்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, சில இந்த ஜாதி அரசியலை வச்சு பேசுகிற சில மோதிர சாமிகள்லேருந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் பேசுற மாதிரி அப்பயும் பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் மீறி அந்த கட்சிகள் வெற்றி பெற்றாங்க இல்லையா? அப்போ கணக்கெடுத்த செஃபாலஜிஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, புதுசா இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஆம் ஆத்மி கட்சியை எடுத்துப்போமே, ஆம் ஆத்மி கட்சி முத முதல்ல வந்தப்போ செஃபாலஜிஸ்ட் எல்லாருமே கணக்கெடுத்தப்போ ஆம் ஆத்மி கட்சி தான் எல்லா தொகுதியிலும் லீடிங் வந்தது. அவங்களால நம்ப முடியல. ஆனா என்ன பண்ணாங்க, ஆம் ஆத்மின்னு தான் எழுதுனாங்க, ஆம் ஆத்மின்னு தான் ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. இப்போ பாஜக காங்கிரஸ் கடுமையா விமர்சிச்சாங்க செஃபாலஜிஸ்ட்டை. ஸ்ட்ரக்சரே இல்லாத கட்சிக்கு எப்படி இவ்வளோ கொடுக்குறீங்க, இவ்வளோ சீட் எப்படி வின் பண்ண முடியும், இவ்வளோ பர்சன்டேஜ் எப்படி வரும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அந்த கட்சி வின் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் வாய மூடிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடக்க போகுது. நான் பெண் விளைவுகளை பத்தி கவலைப்பட போறது கிடையாது. நான் மக்களோட கருத்தை நம்புறேன். இப்படி ஒரு ஸ்வீப் அடிச்சு ஒரு கட்சி வந்து லீட் பண்ணுது அப்படின்னா அது எப்படி நடக்காம போகும்? சிட்டியில வந்து யங்ஸ்டர்ஸ் போலிங் குறிச்சு வச்சுக்கோங்க, எழுபது சதவீதத்துக்கு மேல இருக்கும். பொதுவாகவே அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் போல் ஆகும். இந்த முறை தொண்ணூறுலாம் தொட்டுச்சுன்னா Tvk வந்து ஒரு லேண்ட்ஸ்லைடு அடிச்சு வின் பண்ணிடும். ஆனா chennai யை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வந்து போலிங் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அட்லீஸ்ட் ஒரு எழுபது பர்சன்ட் ஆவது வரும். அது மட்டும் இல்லாம எப்பயுமே அர்பன் சீட்ஸ்ல வந்து மணி கொடுத்து மக்களை கேன்வாஸ் பண்ணவே முடியாது. இன்டெலெக்சுவலா யோசிப்பாங்க. அண்ட் மேனிஃபெஸ்டோவை ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்க ஓட் போடுவாங்க. இது வந்து பர்சனலா நான் வந்து பார்த்த விஷயம். அதனால இந்த திருவள்ளூர்ன்றது chennai யா தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த மண்டலத்துல தவெக மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒன்பது தொகுதிகளில் வந்து தவெக லீட் பண்ணுது. அதுல வந்து ஆறு தொகுதிகளில் உறுதியா வெற்றி பெறும்னு நான் கருதுறேன். அதுலயும் ஃபில்டர் பண்ணி சொல்லணும்னா அம்பத்தூர், ஆவடி, thiruvallur, பொன்னேரி ஆகிய தொகுதிகள் எல்லாம், ஈவன் பூந்தமல்லியில கூட தவெக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. dmk மாதவரத்துல மட்டும் ஒரு டைட் ஃபைட்டை கொடுக்குது என்றாலும் அங்கேயும் டிவிகேனால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நான் சொன்ன அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணணும். அவங்க முஸ்லீம் ஓட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ணா மட்டும்தான் அங்கே டிவிகேனால வெற்றி பெற முடியும். இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி மேனிஃபெஸ்டோலையோ இல்லை ஆர்கனைசேஷன் ஒர்க்லையோ அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ இப்படிதான் வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவானது இருக்கு. இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய survey முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.